சிங்கப்பூரில் மின் சிகரெட்டை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் அதிரடி கட்டுப்பாடுகள் இன்று முதல் நடப்புக்கு வருகின்றன. அதன்படி மயக்க மருந்தில் பயன்படுத்தப்படும் etomidate ஒரு போதைப் பொருளாக வகைப்படுத்தப்படுகிறது. எனவே கேபாட்ஸ் எனும் etomidate கலந்த மின் சிகரெட்டுகளுடன் பிடிபடுவோர் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களை புரிந்ததாக கருதப்படுவர். கேபாட் விற்பவர்களுக்கு அதிகபட்சம் 20 ஆண்டு சிறை தண்டனை அல்லது 15 பிரம்படிகள் விதிக்கப்படலாம். 18 வயதுக்குட்பட்டவர்கள் கேபாட் பயன்படுத்தியதற்காக முதல் முறை பிடிபட்டால் 500 வெள்ளி அபராதம் விதிக்கப்படும். முதல் முறை பிடிபடும் பெரியவர்களுக்கு 700 வெள்ளி அபராதம் விதிக்கப்படும். அத்தகையோர் 6 மாதங்கள் வரை கட்டாய மறுவாழ்வு திட்டத்திலும் ஈடுபடுத்தப்படுவர். மின் சிகரெட்டுடன் பிடிபடும் வெளிநாட்டினருக்கான அனுமதி ரத்து செய்யப்பட்டு அவர்கள் தங்களின் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படலாம். அத்துடன் அவர்கள் மீண்டும் சிங்கப்பூருக்குள் நுழையவும் தடை விதிக்கப்படலாம். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.